Welcome to Unique Media. I S P L இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சென்னை அணியின் உரிமையாளரான சூர்யா. அப்புறம் என்னப்பா ஆரம்பிக்கலாமா? இயக்குனர் சிறுத்தை சிவா இயக்கத்தில் கங்குவா படத்தில் நடித்து வருகிறார் சூர்யா. அடுத்ததாக இயக்குனர் சுதா கோங்குரா இயக்கத்தில் அவருடைய நாற்பத்தி மூன்றாவது படத்தில் இணைகிறார். இந்நிலையில் Indian street cricket league Chennai அணியின் உரிமையாளராகியிருக்கிறார் சூர்யா. நடிப்பின் நாயகன் சூர்யா நடிப்பின் மட்டுமல்லாது மக்கள் சேவை, விளையாட்டு என அனைத்து விதத்திலும் பங்கினை ஆற்றி வருகிறார். அந்த வகையில் தற்போது Indian street cricket league Chennai அணியின் உரிமையாளராகி இருக்கிறார். இது குறித்து அவரே அவரது சமூக வலைதள பக்கத்தில் அறிவித்து இருக்கிறார். இந்தியன் ஸ்ட்ரீட் பிரீமியம் லீக் குறித்த அறிவிப்பு வெளியாகியது. இதில் ஒவ்வொரு மாநிலத்தில் இருப்பவர்களும் கலந்து கொள்ள வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டிருக்கிறது. முன்னதாக ஹைதராபாத், பெங்களூர், மும்பை, ஸ்ரீநகர் உள்ளிட்ட அணிகளை வாங்கிய நடிகர்கள் குறித்த அறிவிப்பு வெளியானது. தற்போது சென்னை அணியை வாங்கிய சூர்யா குறித்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ஸ்டேடியத்தில் விளையாட வாய்ப்பு கிடைக்காத கிரிக்கெட் விளையாட்டு வீரர்களுக்கான மேடையாக இது அமையும் என கூறப்பட்டிருக்கிறது. மேலும் தெருக்களில் கிரிக்கெட் விளையாடி அசத்தும் போட்டியாளர்களாக இருந்தால் ஐஎஸ்பிஎல்லில் விண்ணப்பித்து அவர்களுடைய கிரிக்கெட் திறமையை காட்டலாம். அந்த வகையில் வெவ்வேறு அணிகளின் உரிமையாளர் குறித்து அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது ஐஎஸ்பிஎல். முன்னதாக ஸ்ரீநகர் அணியின் உரிமையை நடிகர் அக்ஷய்குமார் வாங்கியுள்ளதாக அறிவிக்கப்பட்டது. அடுத்ததாக பெங்களூர் அணியை நடிகர் ரித்திக் ரோஷன் வாங்கியிருக்கிறார். மும்பை அணியை நடிகர் அமிதாப் பச்சன் வாங்கியிருக்கிறார். ஹைதராபாத் அணியை நடிகர் ராம் சரண் வாங்கினார். தற்போது சென்னை அணியை சூர்யா வாங்கியிருக்கிறார். சென்னை அணியை வாங்கியது சூர்யா குறித்து அவரது சமூக வலைதளத்தில் பதிவிட்டிருப்பதாவது: வணக்கம் சென்னை, ஐஎஸ்பிஎல் டி பத்தில் நம் சென்னை அணியின் உரிமையை அறிவிப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அனைத்து கிரிக்கெட் ஆர்வலர்களுக்கும் முறையான விளையாட்டு திறன், போட்டியை எதிர்கொள்ளும் திறன் மற்றும் கிரிக்கெட்டில் சிறந்த விளங்கும் ஒரு பாரம்பரியத்தை உருவாக்குவோம் என சூர்யா பதிவிட்டிருக்கிறார். W W W dot I S P L hyphen T ten dot com என்ற இணையதளத்தில் உள்நுழைந்து இந்த லீக்கில் உங்கள் பெயரை பதிவு செய்யலாம். உங்கள் பெயர், தொலைபேசி எண், மின்னஞ்சல் ஐடி போன்றவற்றை உள்ளிட்டு ரூபாய் ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒன்பது செலுத்தி, அதாவது பதினெட்டு சதவீத ஜிஎஸ்டி உங்கள் விவரங்களை பதிவு செய்யலாம். அப்புறம் என்னப்பா ஆரம்பிக்கலாமா? நன்றி, வணக்கம். இது போன்ற தகவல்களுக்கு யூனிக் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.